யார் சாமி இவர், யார் இந்த ஒரு வயசுலையும் இப்படி ஒரு ஆட்டம் இவர்கிட்டேருந்து கிடைக்குது அப்படின்ற போது சான்ஸே கிடையாது. ஒரு கன்சிஸ்டண்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்காரு அப்படின்ற போது பலரையுமே வியக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஒரு ஃபினிஷர்ப்பா, இன்னைய டேட்டுக்கு நான் தான் ஒரு பெஸ்ட் ஃபினிஷர் அப்படின்றத பேக் டு பேக் நிரூபிச்சிட்டு இருக்காரு. எக்ஸலண்ட்டான ஒரு கேம், நிச்சயமாக பலருமே ஆச்சரியப்படக்கூடிய மாதிரி இருந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ இன்னைக்கு இந்த ஒரு மேட்ச் எல்லா விதத்துலையுமே பாசிட்டிவாக அமைஞ்சுதா சிஎஸ்கே அப்படின்னு கேட்டால் இல்லை. பட் அதை தாண்டி சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக தோனி கொடுத்த அந்த ஒரு மொமெண்ட் தான் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்றத சொல்லி ஆகணும். ஸோ பல யங்ஸ்டர்ஸ் வந்து பண்ண தவறியதை ஃபினிஷிங்கில் வந்து thala dhoni வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பண்ணி கொடுத்துட்டு போன விஷயங்கள்லாம் அடித்த பேக் டு பேக் சிக்ஸு பவுண்ட்ரிலாம் தாறுமாறாக இருந்துச்சு. எக்கச்சக்கமான சுவாரஸ்யமான த்ரில்லரான மொமெண்ட் வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜில் நடந்துச்சு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்எஸ்ஜி கேஎல் ராகுலையுமே பாராட்டி ஆகணும். எக்ஸலண்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ஸோ இன்னைய மேட்ச் செம த்ரில்லராக போச்சு. எக்கச்சக்கமான சுவாரஸ்யமான மொமெண்ட்ஸ், தோனியோட த்ரில்லிங் ஃபினிஷ்லாம் வந்து ஐயோ சொல்ல வார்த்தையே இல்லை அப்படின்ற அளவுக்கு. முக்கியமாக ஒரு ஷாட்லாம் எப்படி எப்படி இந்த ஷாட்டு எப்படி தோனியா இது, ஐயோ என்ன புது ரூபமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஷாக்கார மொமெண்ட் தான் வந்து நிறைய வந்து நடந்துச்சு. ஏன்னா வந்து அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் நடந்துச்சா, ஐயோ இதெல்லாம் நம்ம தோனி பண்ணிட்டாரா அப்படின்றத வந்து பலருக்குமே ஒரு ஷாக்கிங்கான விஷயமா இருந்துச்சு. இன்னுமே எத்தனை வித்தைகளை கையில் வச்சிருக்காரோ அப்படின்னு பலரையுமே யோசிக்க வச்சது அப்படின்றதா சொல்லணும். ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் csk vs LSGயோட highlights ஒன்று புரியவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். வீடியோ லைக் பண்ணிட்டு ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது எல்எஸ்ஜி தான். ஸோ அவங்க பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. சேசிங் தான் ரெண்டு கேப்டனுக்குமே ஒரு ப்ரிஃபரபிளான ஆப்ஷனாக இருந்துச்சு. பட் சென்னை வந்து அவங்களோட ஃபர்ஸ்ட் பேட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணாங்க. அஜின்கா ரஹானே மற்றும் ரச்சின் ரவீந்திரா. ஸோ இதான் வந்து ஓப்பனிங் பாராக டிசைட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு தெரில. ஸோ இப்படி பிரித்ததுனாலேயே ஒன்றவோ விக்கெட்ஸ் வந்து தொடர்ந்து இழந்துட்டே இருக்காங்க. ஸோ யாராவது ஒருத்தர் சரியாக ப்ளே பண்ணாமல் விக்கெட் வந்து போகிறாங்க. ஸோ இது இப்படியே தொடருமா இல்லை அஜின்கா ரஹானே மறுபடியும் நம்பர் 3க்கு போவாரான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். ரச்சின் ரவீந்திரா டக் அவுட்டில் விக்கெட்லேருந்து போவார். அடுத்தது அஜின்கா ரஹானே மற்றும் ருத்ராஜ் கெய்க்வாட் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஒரு டீசெண்டான ஒரு ப்ளே தான் கொடுத்தாங்க. நல்ல ஒரு ஸ்டார்ட் கிடச்சிது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்பர் 4ல் ஜடேஜாவெல்லாம் இறக்கி விட்டு பார்த்தாங்க. ஸோ அது ஒரு வித்தியாசமான ஒரு மூவாக இருந்துச்சு. பட் இருந்தாலுமே ஜடேஜா ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு நாக் ப்ளே பண்ணார். ஏன்னா இன்றைக்கி சிவம் டூவேவாக இருக்கட்டும், சமீர் ரிஸ்வி அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்ததாக யாருமே சரியாக ஒரு பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ் மிடில் கொடுக்க முடியல. ஸோ நல்ல ஒரு ஸ்டார்ட் கிடைச்சதுக்கு மிடில் ரொம்பவுமே தவற விட்டாங்க சிஎஸ்கே. ஸோ டூபேக்டேருந்து ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக் நமக்கு எப்பவுமே கிடைக்கும், இன்றைக்கி கிடைக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய இடியாக போயிடுச்சு. 8 பால் ப்ளே பண்ணி அவர் 3 ரன் மட்டுமே அடிச்சிருப்பார். ஸோ ஜடேஜா மிடில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டீசெண்டான ஸ்கோர் அடித்து நல்ல ஒரு ஸ்கோர் வந்து செட் பண்ணார். பட் என்ன தான் அவர் செட் பண்ணாலும் அந்த ஒரு ஃபினிஷிங் ரன் யார் அடிக்க போகிறா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருந்துச்சு. மோயின் அலி ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ், 3 சிக்ஸ் அடித்து 30 ரன்கள் அடிச்சிருப்பார். பட் இருந்தாலுமே சிஎஸ்கே ஒரு 170லாம் அடிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கும்போது ms dhoni உள்ள களமிறங்குவாருங்க. பா அவரோட மொமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை. இறங்கினாலே ஸ்டேடியம் அதிருது. இதெல்லாம் தாண்டி அவரால் இன்னைய டேட் வரைக்கும் என்னால் அடித்து நொறுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிரூபித்து காட்டிட்டு இருக்காரு பாருங்க. அந்த ஒரு மொமெண்ட் தான் சான்ஸே கிடையாது அப்படின்றத சொல்லி ஆகணும். ஸோ தோனி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவரோட ரெண்டாவது பால்லையே ஒரு சூப்பரான ஒரு பவுண்ட்ரி, அடுத்த பால்லையே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேசிவான சிக்ஸ் அப்படின்னு சொல்லி back to back sixes boundaries அடித்து ஒட்டுமொத்த ஸ்டேடியத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட் கொடுத்தாரு. முக்கியமாக ஆப்போசிட் பவுலர்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பயத்தை காட்டிட்டார் அப்படின்றதான் சொல்லி ஆகணும். முக்கியமாக லாஸ்ட் ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செம த்ரில்லர் அப்படின்னு சொல்லி ஆகணும். MS Dhoni boundary sixes அப்படின்னு சொல்லி அடித்து விளாசிட்டு இருந்தார். ஸோ சிக்ஸு, அதுக்கப்புறம் ஃபோர், அதுக்கப்புறம் டபுள்ஸ், அதுக்கப்புறம் ஒரு பவுண்ட்ரி அப்படின்னு சொல்லி டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஃபினிஷிங் ஸ்டேஜில் கிட்டத்தட்ட 9 பால் ப்ளே பண்ணி 28 ரன்கள் அடிச்சிருக்காரு. 2 மேக்ஸிமம் 6, 3 பவுண்ட்ரிஸ், 311 ஸ்ட்ரைக் ரேட்டில். எத்தனை ஸ்ட்ரைக் ரேட்? 311 ஸ்ட்ரைக் ரேட்டில் மனுஷன் வந்து அடித்து கொடுத்துட்டு போயிருக்காரு. 9 பால் ப்ளே பண்ணி சான்ஸே கிடையாது. அவரோட டெடிகேஷன், அவரால் என்ன பண்ண முடியுமோ டீமுக்கு எக்ஸலண்ட்டாக பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ 20 ஓவர் முடிவில் 6 விக்கெட் இழப்புக்கு 176 ரன்கள். ஸோ LSG என்ன பண்ணாங்க அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி MS தோனிக்கு நிச்சயமாக தலை வணங்கியே ஆகணுங்க. தயவுசெய்து உங்களோட பாராட்டுகளை அவர் கொடுங்க. ஏன்னா இந்த வயசில் இப்படியெல்லாம் அடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சத்தியமாக தெரில. ஏன்னா மேட்ச் எப்படி போச்சு அப்படின்றத தாண்டி MS Dhoni still he's a best finisher in India அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க. ரோஹித் சர்மா எப்படியாவது நான் MS தோனியை கன்வின்ஸ் பண்ணி வேர்ல்ட் கப்புக்கு எடுத்துடலாம், பட் ஆனால் ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் அவர் சொல்கிறாருன்ற போது எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை நம்ம MS Dhoni create பண்ணியிருக்கான்ற பாருங்கள். அதுக்கான பாராட்டுகளை நம்ம கொடுக்கல அப்படின்னு சொன்னால் வார்த்தைகளே இல்லை. நிச்சயமாக உங்களோட பாராட்டுகளை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா நிச்சயமாக அன்பிலீவபிளான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ரோஹித் சர்மா சொன்ன மாதிரி அவரை கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பட் இருந்தாலும் அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு ஃபீல் குட்டாக இருந்துச்சு. MS Dhoni ஒருவேளை இந்தியன் ஜெர்சியில் ப்ளே பண்ணால் எப்படி இருக்கும்னு ஃபீல் பண்ணுறீங்கன்றதையும் கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ அதனை தொடர்ந்து சூப்பர் ஜெயின்ஸ் KL ராகுல் மற்றும் குவிண்டன் டிகாக் இவங்க ரெண்டு பேரும் களம் இறங்கினாங்க. ஸோ இறங்கி நின்றுட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டீசெண்டான ப்ளே, ஒரு ஸ்லோவான ப்ளே அப்பப்போ இருந்தாலுமே வந்து கிடைக்கிற சான்ஸில் பவுண்ட்ரி சிக்ஸஸ் அடித்து டீசெண்டாக ப்ளே பண்ணிருந்தாங்க. ஆனால் விக்கெட்டை மட்டும் நாங்கள் இழக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி 15வது ஓவர் வரைக்குமே விக்கெட்டை இழக்காமல் சிங்கிள் ஹேண்டடாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேட்சை கொண்டு போயிட்டாங்க. MS Dhoni அந்த ஃபினிஷிங் ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் த்ரில்லர் ஆட்டி வெறியாக ஒரு மாஸ்பா சூப்பராக அப்படின்னு சொல்லி மேட்சை வந்து ஒரு செம ஹைப்பில் கொண்டு வந்து நிப்பாட்டினார். ஆனால் இந்த பக்கம் பவுலர்ஸ் வந்து எந்த ஒரு விக்கெட்டுமே எடுக்க முடியாமல் திணறு திணறுன்னு திணறி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓப்பனர்ஸே கிட்டத்தட்ட மேட்சை முடிக்கிற சுச்சுவேஷன் வந்துச்சு. ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் என்ன தான் விக்கெட் எடுத்தாலுமே நிக்லஸ் பூரன், ஸ்டாயினிஸ்லாம் வந்து மேட்சை ஈஸியாக முடிச்சு கொடுத்துருவாங்க. லக்னோ 8 விக்கெட் வித்தியாசத்தில் இந்த ஒரு மேட்சை ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க கடைசி ஓவர் ப்ளே பண்ணாமலே. ஸோ ஒரு மிகப்பெரிய எக்ஸைட்மெண்ட்டான ஒரு மேட்சாக தான் இருந்துச்சு சிஎஸ்கே ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ms dhoniயோட அந்த நாக்கை பார்த்ததுக்கப்புறம் செம்ம த்ரில்லரான ஒரு மேட்ச்ப்பா அப்படின்னு சொல்லி எக்ஸைட்மெண்ட்டாக இருந்த ஃபேன்ஸுக்கு அந்த ஒரு எண்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாசிட்டிவாக இல்லை. பட் இருந்தாலுமே நமக்கு ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தோனியோட அந்த ஒரு ஃபினிஷிங்கை வச்சு நம்ம என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ ரோஹித் சர்மா சொன்ன மாதிரி ms dhoniயை வேர்ல்ட் கப்புக்கு கன்வின்ஸ் பண்ணுறது கஷ்டம்தான். ஒருவேளை கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சால் அவர் ப்ளே பண்ணுவாரா? உங்களோட தாட்ஸ் என்ன? ms dhoni world cup இன்னொரு வாட்டி ப்ளே பண்ணால் நல்லா இருக்குமா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இல்லை அவர் மென்ட்ராவது அட்லீஸ்ட் வந்தால் இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா இந்தியன் டீமுக்கு? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.